Nineties பசங்க வீடியோ சேனல் எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, இவரையும் சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you, thank you, தேங்க்யூண்ணா.
அந்த குட்டி குட்டி சர்ப்ரைசஸ் இருந்துச்சுல, அது மட்டும் இந்த வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா போடாம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க சொன்னாங்க. அது அவங்களோட சார்பு அவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி thank you thank you
உங்க தான் எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் வந்து இதை நீங்கள் உங்கள் கூட இருந்து படம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு இவ்வளவு பிள்ளைய பையனுக்காக இவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்க நீங்கள்லாம்.
இருக்கிறேன்னா உங்கள் மகன் மகள் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவங்களுக்கு அனுமதிங்க, நிச்சயமாக அவங்களும் வெற்றி பெறுவாங்க.
ஓகே, நன்றி நன்றி, thank you sir.
நன்றி. Thank you.
Thank you.
So இப்போ வந்து அவரோட ஒர்க் பண்ணதை விட அவரை பார்த்து எல்லாரும் கை தட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த ஹாப்பினஸ் நிறையா இருக்கு எனக்கு.
படம் பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க கிளைமேக்ஸ்லாம் செம்ம ஹார்ட் டச்சிங்கா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, செம்ம கூஸ் பம்ப் சீன்ஸ்லாம் செம்மையா இருந்தது.
Thank you, thank you, thank you.
ஓவராலா.
I'm so happy. I'm so happy to see this uh, response. Please go watch Star. I can't say anything. Thank you, thank you. Romba nandri. Thank you.
Okay, thank you ma'am.
Bye, bye, bye.
எப்படி சொல்றது, அதுதான் எல்லாமே அதுதான். இந்த நம்பிக்கையோட டெஃபினட்டா கடைசி வரைக்கும் நிச்சயமா நல்ல படம் தான் கொடுக்க வச்சிருக்கேன். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. டீம்ல இருந்து இன்னொரு வேண்டுகோள் மட்டும் வச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் நடுத்தரத்தில் நான் கீழே கீழே கூட உட்காரணும் அந்த அளவுக்கு நாங்கள் கீழ்ப்படிகிறவங்க தான் எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில். நாங்கள் வந்து இதை நீங்கள் உங்கள் கூட இருந்து படம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு இவ்வளவு பிள்ளைய பையனுக்காக இவ்வளவு ஆதரவு கொடுத்தீங்க நீங்கள்லாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you ma'am, thank you, நன்றி மேம்.
ரசிகர்களோட இந்த படத்தை நான் குடும்பத்தோடு இணைந்து பார்த்துருக்கேன். எங்கள் குடும்பத்தினுடைய இந்த நிகழ்வு வந்து இன்றைக்கு உலகம் பூரா இந்த திரைப்படம் மூலயமா வெளியாகுது அப்படிங்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி. அந்த நிலைக்கு கொண்டு போன என்னுடைய மகன் இள இளன் இளவரசன் தான் அவர் பேர். வீட்டில் இளன் இளன் கூப்பிட்டதுனால இளன் ஆகிட்டார். அந்த இளனுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி பெற்றோர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்னா, உங்கள் மகன் மகள் என்ன விரும்புகிறாங்களோ அதை அவங்களுக்கு அனுமதிங்க, நிச்சயமாக அவங்களும் வெற்றி பெறுவாங்க.
ஓகே, நன்றி நன்றி, thank you sir.
நன்றி. Thank you.
Feel பயங்கரமாக இருக்கு, ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. எல்லாரோட கைத்தட்டல் வந்து டீம் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த கைத்தட்டலுக்காக தான் எல்லாருமே ஒர்க் பண்ணோம், அது கிடச்சிருச்சு. Thank you so much.
Kavin sir கூட ஒர்க் பண்ண ஃபீல் எப்படி இருந்தது?
பயங்கரமாக இருந்துச்சு. அதான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணி அதெல்லாம் இன்டர்வியூவில் நிறைய சொல்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து அவரோட ஒர்க் பண்ணதை விட அவரை பார்த்து எல்லாரும் கை தட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த ஹாப்பினஸ் நிறையா இருக்குது எனக்கு.
படம் பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க கிளைமேக்ஸ்லாம் செம்ம ஹார்ட் டச்சிங்கா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கூஸ் பம்ப் சீன்ஸ்லாம் செம்மையா இருந்தது.
Thank you, thank you, thank you.
ஓவராலா.
Yes yes இல்லை, கிளைமே கிளைமேக்ஸ்க்கான வரவேற்பு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. So happy. Thank you, thank you.
Back back ma'am.
Yes. Ah,
Ma'am, ஆடியன்ஸோட experience எப்படி இருந்துச்சு? ஆடியன்ஸ் கூட பார்த்து
நல்லா இருக்கு. I am so happy. I am so happy to see this uh, response. Please go watch Star. I can't say anything. Thank you, thank you. ரொம்ப நன்றி.
Okay, thank you ma'am.
Bye bye.
Thank you.